வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட இன்டர்வியூ வந்து எந்த மாதத்தில் நடக்க போகுது, இன்டர்வியூக்கு எவ்வளோ மார்க் வந்து தேவை, நம்ம ப்ராக்டிக்கலில் எவ்வளோ மார்க் எடுத்துருக்கணும், ப்ளஸ் ரிட்டன் எக்ஸாமினேஷன்ஸில் எவ்வளோ மார்க் இருந்தால் நெக்ஸ்ட்டு இன்டர்வியூக்கு செலக்ட் பண்ண போகிறாங்க. ஓவராலாக உங்களுக்கு டூ ஹண்ட்ரடுக்கு நீங்கள் எவ்வளோ இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான சான்ஸ் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் இதற்கான பணி நியமன ஆணை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எக்ஸாம்ஸ் எழுதுனா ஆஃபீஸ் சிஸ்டம், மசால்ச்சி, வாட்ச்மேன் இவங்க எல்லாருக்குமே பணி நியமன ஆணை வந்து எப்போ வழங்க போகிறாங்க அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ நம்ம சேனலை முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க டேரெக்டாக நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட இன்டர்வியூ வந்து நடக்க போகுது கூடிய சீக்கிரம். இந்த டிசம்பர் மாதங்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எக்ஸாம் எழுதின, அதாவது மா ஆஃபீஸ் சிஸ்டம், மசால்ச்சி, வாட்ச்மேன், கிளீனர்ஸ் ஒர்க்கர், கார்டனர் இந்த மாதிரி வேரியஸ் போஸ்டிங்ஸு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பரில் எக்ஸாம்ஸ் எழுதுனவங்களுக்கு இப்போ போன மாதங்களில் ப்ராக்டிக்கல் எக்ஸாம்ஸ் நடந்தது. ஸோ எப்படி வந்து இன்டர்வியூக்கு செலக்ட் பண்ணுவாங்க, இன்டர்வியூக்கு மார்க் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி வந்து கால்குலேட் பண்ணுவாங்க, இதில் முன்னுரிமைகள் இருக்குதா இல்லையா அப்படின்றத நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ராக்டிக்கலை பொறுத்தளவில் எழுபது மார்க்குக்கு நமக்கு ப்ராக்டிக்கல் வச்சாங்க. எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச ஒரு விஷயம், எழுபது மார்க்குக்கு ப்ராக்டிக்கல் வச்சாங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழு டாஸ்க்குங்கும் போது ஒவ்வொருத்தருக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாலு மார்க்கு, அஞ்சு, ஆறு, அதிகபட்சமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறு மார்க்கு தான் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து மார்க் போடலை அப்படின்றது தான் வந்து சொல்கிறாங்க. இதில் வந்து முன்னுரிமைகளை வைத்து நெக்ஸ்ட்டு இன்டர்வியூக்கு செலக்ட் பண்ணுவாங்களா அப்படின்றத வந்து நிறைய கேட்குறீங்க. கண்டிப்பாக கிடையாது. ஸோ நீங்கள் எழுபது மார்க்குக்கு நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்துருக்கிறீங்களோ அதை வச்சு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நெக்ஸ்ட்டு இன்டர்வியூக்கு செலக்ட் பண்ணுவாங்க. இன்டர்வியூ பொறுத்தளவில் நமக்கு முப்பது மார்க்குக்கு இன்டர்வியூ இருக்கும். ஸோ இன்டர்வியூ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக தான் வந்து இருக்க போகுது. அதாவது நம்ம ரிட்டன் எக்ஸாமினேஷன் அப்போது நீங்கள் என்ன படிச்சிங்களோ அதையே நீங்கள் திரும்ப படிச்சுட்டு போங்க. வந்து நீங்கள் வந்து அதை நோட் புக்கில் எழுதி வச்சுருந்தீங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் அதையே திருப்பி படிச்சுட்டு போனால் போதுமானது. இன்டர்வியூ பொறுத்தளவில் நமக்கு டிசம்பரில் இன்டர்வியூ நடக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. அப்படி இல்லாத பட்சத்தில் நமக்கு ஜனவரியில் இன்டர்வியூ நடக்கும். ஸோ இன்டர்வியூ வந்து அதற்கான செலெக்ஷன் லிஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்போ வரும், இந்த ப்ராக்டிக்கலுக்கான ரிசல்ட் வந்து கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ ப்ராக்டிக்கலுக்குன்னு ரிசல்ட்டு வந்து பப்ளிஷ் பண்ண மாட்டாங்க. ஸோ யாரெல்லாம் இன்டர்வியூக்கு செலக்டட் அப்படின்ற ஒரு செலெக்ஷன் லிஸ்ட் தான் வந்து வரும். ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் மொத்தம் டூ ஹண்ட்ரட் மார்க்.
இந்த டூ ஹண்ட்ரட் மார்க்கை வச்சு தான் உங்களுக்கு வேலை கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்றத முடிவு பண்ண முடியும். ஸோ நீங்கள் ரிட்டன் எக்ஸாமினேஷன்ஸில் எவ்வளோ மார்க் எடுத்துருக்கிறீங்க, ப்ராக்டிக்கலில் எவ்வளோ மார்க் எடுத்துருக்கிறீங்க, இன்டர்வியூவில் எவ்வளோ மார்க் எடுக்க போகிறீங்க அப்படின்றது தான். இப்போது ரிட்டன் எக்ஸாமினேஷனை பொறுத்தளவில் ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப டிஃப்ரெண்ட் வந்து இருக்குது. ஒவ்வொரு மாவட்டங்களில் தொண்ணூறு மார்க் எடுத்தவங்களை கூட செலக்ட் பண்ணாமல் விட்டுருந்தாங்க. ஒவ்வொரு மாவட்டங்களில் பார்த்தீங்க அப்படின்னா அறுபது மார்க் அறுபத்தஞ்சு மார்க் எடுத்தவங்களை கூட செலக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. நம்ம ஆல்ரெடி அதை பற்றி நிறைய வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நடந்திருக்கு. ஸோ நீங்கள் வந்து நான் சொல்கிறேன், நீங்கள் தொண்ணூறு மார்க்குக்கு மேலே நீங்கள் வந்து ரிட்டன் எக்ஸாமினேஷனில் இருக்கிறீங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ப்ராக்டிக்கல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாற்பதுலேருந்து ஒரு ஐம்பது மார்க்குள்ளே வரும். அப்புறம் இன்டர்வியூ பொறுத்தளவில் முப்பது மார்க் முப்பது மார்க்னால் ஒரு பதினஞ்சு மார்க் அந்த மாதிரி எடுத்தால் கூட நம்ம வந்து வேலை கிடைக்கிறதுக்கு சான்ஸ் வந்து இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஒரு சிலர் ஒரு சில மாவட்டங்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கட் ஆஃப் ரொம்ப குறைவாக இருந்த பட்சத்தில் அறுபத்தஞ்சு மார்க்கெல்லாம் எடுத்து செலக்ட் ஆகி நெக்ஸ்ட்டு ப்ராக்டிக்கல் போனவங்கெல்லாம் வந்து இருக்கிறாங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ப்ராக்டிக்கலில் கொஞ்சம் அதிகமான மார்க்கு, ஃபுல் மார்க் ஒரு நாற்பது மார்க்கான நீங்கள் எடுத்துருக்கிறீங்க அப்படின்னா தான் இன்டர்வியூ பொறுத்தளவில் ஒரு இருபது மார்க் எடுக்கணும். அப்படின்னா தான் வந்து நெக்ஸ்ட்டு லெவல் போகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த மார்க்கு மட்டும்தானா, இந்த டூ ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட்னும் போது ஒரு ஒன் ஃபிஃப்டி மார்க் நீங்கள் எடுத்திருந்தீங்க அப்படின்னா கூட நம்ம வந்து செலக்ட் ஆகலாம், அதாவது வேலைக்கு செலக்ட் ஆகலாம். ஸோ இதில் மார்க்கு மட்டும்தான் அப்படின்றது கிடையாது. மார்க்கை தாண்டி இடஒதுக்கீடு நிறைய இருக்குது. அதாவது தமிழ் வழி கல்வி, முதல் தலைமுறை பட்டதாரி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கலப்பு திருமணம் செய்தவர்கள், இந்த மாதிரி நிறைய இடஒதுக்கீடு இருக்குது. ஆதரவற்ற விதவை, மாற்றுத்திறனாளி, லோவர் விஷன்ஸ், இந்த மாதிரியான நிறைய ப்ராசஸ் வந்து இருக்குது. இதெல்லாம் உள்ளே வந்து இதிலெல்லாம் நம்ம செலக்ட் ஆகணும் அப்படின்னா தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வேலை கிடைக்கும். ஸோ வேலையை பொறுத்தளவில் நமக்கு பணி நியமன ஆணையை பொறுத்தளவில் ஜனவரி இல்லை பிப்ரவரி மாதங்களுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துடும். ஸோ இதை பற்றின உங்களுக்கு ரெகுலர் அப்டேட் கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.